வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். மகாராஷ்டிராவில் ஆட்சியை தக்க வைத்தது பாஜக கூட்டணி. பாஜக மட்டும் நூற்று முப்பதுக்கும் அதிகமான தொகுதிகளில் முன்னிலை. மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணிக்கு மாபெரும் வெற்றி தேடித்தந்த வாக்காளர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி நன்றி. ஜார்க்கண்டில் மக்கள் பிரச்சினைகளை எழுப்புவதில் பாஜக முன்னோடியாக இருக்கும் என்றும் சமூக வலைதள பதிவு. மகாராஷ்டிராவில் பாஜக மாபெரும் வெற்றி பெற்றதற்கு சென்னை கமலாலயத்தில் வெற்றி கொண்டாட்டம். தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் இனிப்பு வழங்கி தொண்டர்கள் உற்சாகம். ஜார்க்கண்டில் மீண்டும் ஆட்சி அமைக்கிறது ஜேஎம் காங்கிரஸ் கூட்டணி. ராஞ்சியில் தொண்டர்கள் வெற்றி கொண்டாட்டம். வயநாடு மக்களவை தொகுதி இடைத்தேர்தல் காங்கிரஸ் வேட்பாளர் பிரியங்கா காந்தி வெற்றி. கூட்டுறவுத்துறை மூலம் விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த அரசு உறுதி பூண்டுள்ளது. மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. பரந்தூர் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு. ஏகனாபுரம் கிராம சபை கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றம். தமிழ்நாட்டில் இரண்டாவது வாரமாக வாக்காளர் சேர்ப்பு சிறப்பு முகாம். மாநிலம் முழுவதும் நாளையும் விண்ணப்பிக்க ஏற்பாடு. யுக்ரைன் மீது ரஷ்யா நவீன ஏவுகணை தாக்குதல் எதிரொலி. நேட்டோ அமைப்பு அவசர ஆலோசனை. வங்கக்கடலில் உருவானது காற்றழுத்த தாழ்வு பகுதி. இலங்கையை நோக்கி நகரும் என்பதால் தென் தமிழகத்தில் கனமழைக்கு வாய்ப்பு.
இனி விரிவான செய்திகள். மகாராஷ்டிர மாநில சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக தலைமையிலான ஆளும் மகாயுதி கூட்டணி மூன்றில் இரண்டு பங்கு இடங்களை கைப்பற்றி ஆட்சியை தக்கவைத்துள்ளது. இம்மாநிலத்தில் பாஜக மட்டும் தொன்னூற்றி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்று நாற்பத்தி ஓரு தொகுதியில் முன்னிலை வகிப்பதன் மூலம் அக்கட்சி நூற்று முப்பத்து மூன்று தொகுதிகளை கைப்பற்றும் நிலையில் உள்ளது. இதேபோன்று முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா கட்சி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்று பதினான்கு தொகுதிகளில் முன்னிலையில் உள்ளது. துணை முதலமைச்சர் அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சி முப்பத்து நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஏழு தொகுதிகளில் முன்னிலையில் உள்ளது. எதிர்க்கட்சியான கூட்டணியில் இடம்பெற்றுள்ள உத்தவ் பால் தாக்கரே தலைமையிலான சிவசேனா பதினேழு தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்று தொகுதிகளில் முன்னிலையில் உள்ளது. காங்கிரஸ் கட்சி பத்து தொகுதிகளில் வெற்றி பெற்று ஐந்து இடங்களில் முன்னிலையில் உள்ளது. சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் எட்டு இடங்களில் வெற்றி பெற்று இரண்டு இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. மகாயுதி வெற்றி முகத்தில் இருப்பதை அடுத்து அக்கூட்டணியில் இடம்பெற்றுள்ள சிவசேனா தொண்டர்கள் மும்பையில் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மும்பையில் உள்ள முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டேவின் இல்லத்தின் முன்பாக கூடிய அக்கட்சி தொண்டர்கள் பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே மும்பையின் தானே நகரில் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே சிறப்பான ஆட்சிக்கு மக்கள் அளித்த அங்கீகாரமே இந்த வெற்றி என்றார். இருப்பினும் முதலமைச்சர் யார் என்பது குறித்து கூட்டணி கட்சி தலைவர்களுடன் ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். பாஜகவை சேர்ந்த துணை முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் அளித்துள்ள பேட்டியில் முதலமைச்சர் தேர்வில் எந்த சிக்கலும் இருக்காது என்றார். கூட்டணி கட்சி தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி தேர்ந்தெடுக்கும் முதலமைச்சரை அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இதனிடையே அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசிப்பதற்காக மகாராஷ்டிரா பாஜக எம்எல்ஏக்கள் கூட்டம் நாளை மறுநாள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு அமோக வெற்றியை தேடித்தந்த வாக்காளர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி நன்றியும் வாழ்த்தும் தெரிவித்துள்ளார். பிரதமர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் மகாராஷ்டிராவை சேர்ந்த சகோதரிகள் மற்றும் சகோதரர்களுக்கு, குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு நன்றி என பதிவிட்டுள்ளார். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் கூட்டணிக்கு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை வழங்கியதற்காக மனமார்ந்த நன்றி எனவும் இந்த பாசமும் அரவணைப்பும் இணையற்றது என்றும் கூறியுள்ளார். மகாராஷ்டிராவின் முன்னேற்றத்திற்காக தங்கள் கூட்டணி தொடர்ந்து உழைக்கும் என்று உறுதியளிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வளர்ச்சி வென்றது, நல்லாட்சி வென்றது, ஒன்றுபட்டால் இன்னும் உயரலாம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார்.
ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி, மக்கள் பிரச்சினைகளை எழுப்புவதிலும் மாநிலத்திற்காக உழைப்பதிலும் தாங்கள் எப்போதும் முன்னணியில் இருப்போம் என்றும் தனது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள ஜே எம் எம் தலைமையிலான கூட்டணிக்கும் பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் வயநாடு மக்களவை தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்ட அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வெற்றி பெற்றுள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இத்தொகுதியில் வெற்றி பெற்ற ராகுல் காந்தி ரேபரேலி தொகுதியை தக்கவைத்துக் கொண்டு வயநாடு தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ததால் இத்தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் வேட்பாளராக களமிறங்கிய பிரியங்கா காந்தி தமக்கு அடுத்தபடியாக வந்த கம்யூனிஸ்ட் வேட்பாளரை நான்கு லட்சத்து பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஓரு வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றுள்ளார். இத்தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் மூன்றாம் இடம் பெற்றார். இதேபோன்று மகாராஷ்டிர மாநிலம் நந்தித் மக்களவை தொகுதி இடைத்தேர்தலில் பாஜக வேட்பாளர் சந்துக்ராவ் மரோத்ராவ் ஹம்பர்டே முன்னிலையில் உள்ளார். சந்துக் ராவ் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் ரவீந்திர சவானை விட அதிக வாக்குகள் பெற்று முன்னிலையில் உள்ளார். பீகார் சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் புதிதாக களமிறங்கிய பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சி பின்னடைவை சந்தித்துள்ளது. இம்மாநிலத்தில் இடைத்தேர்தல் நடைபெற்ற நான்கு தொகுதிகளிலும் பாஜக ஐக்கிய ஜனதாதள கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. அசாமில் ஐந்து தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் பாஜக இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஒரு தொகுதியில் முன்னிலை வகிக்கிறது. ஐக்கிய மக்கள் கட்சி மற்றும் அசாம் கன பரிஷத் வேட்பாளர்கள் தலா ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளனர். கர்நாடகாவில் இடைத்தேர்தல் நடைபெற்ற சென்னப்பட்னா உள்ளிட்ட மூன்று தொகுதிகளில் காங்கிரஸ் வென்றுள்ளது. கேரளாவில் பாலக்காடு தொகுதியில் காங்கிரசும் செலகரா தொகுதியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் கைப்பற்றியுள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற ஒன்பது சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்று ஒரு தொகுதியில் முன்னிலையில் உள்ளது. இரண்டு தொகுதிகளில் சமாஜ்வாதி கட்சியும் ஒரு தொகுதியில் ராஷ்டிரிய லோக்தள் கட்சியும் வெற்றி பெற்றுள்ளன. மேற்கு வங்க மாநிலத்தில் ஆறு தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் ஏழு தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக ஐந்து தொகுதிகளிலும் காங்கிரஸ் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற்றுள்ளன.
மகாராஷ்டிர மாநில சட்டப்பேரவை தேர்தலில் சயான் கோலிவாடா தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் தமிழ்ச்செல்வன் வெற்றி பெற்றுள்ளார். சயான் கோலிவாடா சட்டசபை தொகுதியில் பாஜக வேட்பாளராக களமிறங்கிய ஆர் தமிழ்ச்செல்வன் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவராவார். இத்தொகுதியில் காங்கிரஸ் கட்சியும் தமிழரான கணேஷ்குமாரை நிறுத்தியிருந்தது. வாக்கு எண்ணிக்கையின் முடிவில் கேப்டன் தமிழ்ச்செல்வன் காங்கிரஸ் வேட்பாளரை ஏழாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றுள்ளார். ஏற்கனவே இரண்டு முறை இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள தமிழ்ச்செல்வன் தற்போது மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றுள்ளார். ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைத் தேர்தலில் ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணி ஐம்பத்து நான்கு இடங்களை கைப்பற்றி ஆட்சியை தக்கவைத்துள்ளது. இம்மாநிலத்தில் பாஜக பின்னடைவை சந்தித்துள்ளது. சற்று முன்பு வரை ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இருபத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்று ஐந்து இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. காங்கிரஸ் கட்சி பதினைந்து இடங்களில் வெற்றி பெற்று ஒரு தொகுதியில் முன்னிலை வகிக்கிறது. ராஷ்டிரிய ஜனதா தளம் நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாஜக பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்று இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. அந்த கூட்டணியில் இடம்பெற்ற அனைத்து ஜார்க்கண்ட் மாணவர் சங்கம் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. மீண்டும் ஆட்சியை பிடித்துள்ளதை அடுத்து ராஞ்சியில் திரண்ட ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி தொண்டர்கள் தேர்தல் வெற்றியை உற்சாகமாக கொண்டாடினர். கட்சியின் தலைமையகத்தில் கூடிய தொண்டர்கள் இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணிக்கு பெருவாரியான மக்கள் ஆதரவு அளித்திருப்பதாக தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள பாஜகவின் தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் மகாராஷ்டிர மாநில தேர்தல் வெற்றியை கொண்டாடும் வகையில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்பு வழங்கியும் தொண்டர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த கொண்டாட்டத்தின் போது செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன் கடந்த தேர்தலில் வெற்றி பெற்றதை விட அதிக அளவிலான இடங்களில் பாஜக முன்னிலை வகிப்பதாக கூறினார். பிற மாநில மக்கள் பாஜகவிற்கு அமோக ஆதரவு அளிப்பதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். இந்த வெற்றி குறித்து சமூக வலைதளத்தில் கருத்து தெரிவித்துள்ள தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, மகாராஷ்டிராவில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணியை அபார வெற்றி பெற செய்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் தேவேந்திர பட்னவிஸ் உள்ளிட்ட பாஜக தலைவர்களுக்கும் அவர் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
நான் எதுக்காக உங்களை ஃபோன் பண்ணி வர சொன்னேன்னு தெரியுங்களா?
நான் காரணம் கேட்கலாம் வரலம்மா. என் புள்ளைய விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு போகலாம் தான் நான் வந்தேன். என் புள்ள பித்து புடிச்சு உங்க பொண்ணு நினைப்பாவே இருக்கிறான். ஆனா என்னால அவளை மருமகளா ஏத்துக்கவே முடியாது. நீங்க கொடுத்த பணத்துலதான் என் பையன் படிச்சான், ஒரு வேலைக்கும் போனான், ஒரு பெரிய ஆளாவும் ஆனான். அதுக்காக நான் பரிகாரம் பண்ண முடியுமே தவிர என் புள்ளையோட வாழ்க்கைய பலி கொடுக்க முடியாதும்மா.
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பதுக்கு உங்கள் டிடி தமிழ்.
செய்திகள் தொடர்கின்றன. கூட்டுறவுத்துறை மூலம் விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகத்தின் தொன்னூற்று ஓராவது பொதுச்சபை கூட்டத்தில் பேசிய அவர், கூட்டுறவுத்துறை வாயிலாக நாட்டை தற்சார்புடையதாக மாற்ற அரசு பாடுபட்டு வருவதாகவும் இதில் தேசிய கூட்டுறவு வளர்ச்சிக் கழகத்தின் பங்களிப்பு முக்கியமானது என்றும் குறிப்பிட்டார். தேசிய பால்வள வாரியத்தின் உதவியுடன் வடகிழக்கு மாநிலங்களில் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிக்க சிறப்பு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். கூட்டுறவு சங்கங்களை வலுப்படுத்துவதில் தேசிய கூட்டுறவு தரவுகள் இன்றியமையாதவை என்றும் அவர் தெரிவித்தார். சர்க்கரை ஆலைகளின் நிதி திறனை மேம்படுத்த ஐந்தாண்டு கால விரிவான செயல் திட்டம் ஒன்று செயல்படுத்தப்பட இருப்பதாகவும் சர்க்கரை ஆலைகளுக்கான நிதி இருபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்தப்பட இருப்பதாகவும் அமித் ஷா தெரிவித்தார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஆளும் ஜே எம் எம் கூட்டணியின் முக்கிய வேட்பாளர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவை சேர்ந்த முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் பர்ஹெத் தொகுதியில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றுள்ளார். அவர் தமக்கு அடுத்தபடியாக வந்த பாஜக வேட்பாளரை விட முப்பத்து ஒன்பதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். ஹேமந்த் சோரனின் மனைவி கல்பனா சோரன் கந்தே தொகுதியில் தொடக்கத்தில் பின்னடைவை சந்தித்த நிலையில் பின்னர் அதிக வாக்கு பெற்று வெற்றி பெற்றுள்ளார். ஹேமந்த் சோரனின் இளைய சகோதரரான பசந்த் சோரன் தும்கா தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். அதேவேளையில் பாஜக வேட்பாளராக களமிறங்கிய ஹேமந்த் சோரனின் அண்ணன் மனைவி சீதா சோரன் ஜம்தாரா தொகுதியில் தோல்வியடைந்துள்ளார். இத்தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் இர்ஃபான் அன்சாரி வெற்றி பெற்றுள்ளார். பாஜகவை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் சம்பாய் சோரன் செராய்கலா தொகுதியில் முன்னிலை வகிக்கிறார். பாஜகவை சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் பாபுலால் மராண்டி தன்வர் தொகுதியில் முன்னிலை வகிக்கிறார்.
பாஜக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை பாதுகாக்க அதிக முன்னுரிமை அளித்து வருவதாக மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். புதுதில்லியில் தேசிய நினைவு சின்னங்கள் ஆணையத்தின் நிறுவன தின விழாவில் பேசிய அவர், கலாச்சாரம், யோகா, கட்டிடக்கலை மற்றும் அறிவாற்றலில் இந்தியா தற்போது உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்றிருப்பதாக தெரிவித்தார். நாட்டிலுள்ள தேசிய நினைவு சின்னங்களை பாதுகாப்பதில் இந்த ஆணையத்தின் பங்களிப்பு மகத்தானது என்றும் அவர் பாராட்டினார். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் பசுமை விமான நிலையம் அமைப்பதற்கு பொதுமக்களிடையே கடும் எதிர்ப்பு தொடர்ந்து வருகிறது. ஏகனாபுரம் கிராமத்தில் இன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பரந்தூர் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. முன்னதாக பயணிகளின் தேவையை கருத்தில் கொண்டு காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் பசுமை விமான நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டது. இதற்காக நிலம் கையகப்படுத்தும் பணியில் மாநில அரசு ஈடுபட்டு வருகிறது. தென்கிழக்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதால் நான்கு நாட்களுக்கு கனமழைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளிலிருந்து மன்னார் வளைகுடா வரை நிலவி வந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளது. இந்த காற்றழுத்த பகுதி இலங்கையை நோக்கி நகரும் என்பதால் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தென்கிழக்கு வங்கக்கடலின் தெற்கு பகுதி, தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு அந்தமான் கடல் பகுதிகளில் மணிக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசும் என்பதால் அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் நீக்குதலுக்கான சிறப்பு முகாமின் இரண்டாம் கட்டம் நாளை நடைபெறுகிறது. இந்த முகாமில் கலந்து கொண்டு வாக்காளர்கள் தங்கள் பெயரை சேர்ப்பதற்கும் நீக்குவதற்கும் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்யலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருத்தல், இடமாற்றம், ஆதார் எண்ணை இணைத்தல் உள்ளிட்டவற்றையும் வாக்காளர்கள் இந்த முகாமில் மேற்கொள்ளலாம். பொதுமக்கள் voters dot E C I dot G O V dot I N என்ற இணையதளம் மூலமாகவும் தங்களுடைய பெயர்களை சேர்த்தல், நீக்கம் மற்றும் திருத்தங்கள் மேற்கொள்ள விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் யானை தெய்வானை திடீரென திமிரி பாகன் உதயகுமார் மற்றும் அவரது உறவினர் சிசுபாலன் ஆகியோரை தூக்கி வீசியதில் இருவரும் உயிரிழந்தனர். இவர்களது உயிரிழப்பிற்கு இரங்கல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருவரது குடும்பத்தாருக்கும் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவிட்டுள்ளார். லக் உத்யோக் பாரதி சிறு குறு தொழில்கள் அமைப்பின் சார்பில் சென்னை தரமணியில் எம் எஸ் எம் இ மாநாடு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் இந்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் ஆனந்த் நாகேஸ்வரன், பிரபல தொழிலதிபர் ஸ்ரீதர் வேம்பு உள்ளிட்ட பல்வேறு நிபுணர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினர். அப்போது பேசிய தலைமை பொருளாதார ஆலோசகர் ஆனந்த் நாகேஸ்வரன், புதிய தொழில் முனைவோர் மற்றும் முதல் தலைமுறையினருக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் மானியத்தில் பத்து லட்சம் ரூபாய் முதல் ஐந்து கோடி ரூபாய் வரை உற்பத்தி மற்றும் சேவை துறைக்கான கடன்கள் பெறலாம் எனவும், இதில் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி ஓரு ஊராட்சிகளில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. செங்குணம் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் கலந்து கொண்டு மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் மத்திய மாநில அரசு திட்டங்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே போளிப்பாக்கம் கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா கலந்து கொண்டார். மத்திய மாநில அரசுகளின் திட்டங்கள் மூலம் கிராமப்புற இளைஞர்கள் பயனடைய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். தமிழகத்தில் மகப்பேறு இறப்பு விகிதம் குறைக்கப்பட்டுள்ளதாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த அயப்பாக்கத்தில் சமுதாய வளைகாப்பு மற்றும் மருத்துவ முகாமை அமைச்சர் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழகம் முழுவதும் இந்த ஆண்டில் குழந்தை இறப்பு விகிதம் ஏழு புள்ளி ஏழு சதவீதம் என்ற குறைந்த அளவிலேயே உள்ளதாகவும், இது இந்தியாவிலேயே மிக குறைந்த விகிதம் என்றும் குறிப்பிட்டார். ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டியில் காவல்துறை சார்பில் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை காவல் ஆய்வாளர் சரஸ்வதி தொடங்கி வைத்தார். இதில் பங்கேற்ற ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு குறித்த உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர். இதைத் தொடர்ந்து போதைப் பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி இந்த பேரணியானது சத்தியமங்கலம் கோவை சாலையில் we are D mill பேருந்து நிறுத்தத்திலிருந்து வாரச்சந்தை பகுதி வரை சென்றது. எப்போதும் ரசிகர்களை மகிழ்விக்கவே விரும்புவதாக நடிகர் சிவகார்த்திகேயன் தெரிவித்துள்ளார்.
கோவாவில் நடைபெற்று வரும் ஐம்பத்தி ஐந்தாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் நடிகர் சிவகார்த்திகேயன், நடிகை குஷ்பு ஆகியோர் உரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அப்போது பேசிய நடிகர் சிவகார்த்திகேயன் தனது ரசிகர்களிடமிருந்து வரும் பாராட்டே தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளதாக தெரிவித்தார். தொடக்கத்திலிருந்தே சினிமா தனது விருப்ப தேர்வாக இருந்தது எனவும் தொலைக்காட்சி தொகுப்பாளர் பணியே திரைப்படத்துறையில் களமிறங்குவதற்கான வாய்ப்பை தனக்கு வழங்கியதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் தடைகளை கடந்து பலவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் வாழ்வில் உயர்ந்து தாய் நாட்டிற்கு கடமையாற்ற வேண்டும் எனவும் இளைஞர்களை அவர் கேட்டுக்கொண்டார். இனி வருவது உலகச் செய்திகள். யுக்ரைன் மீது ரஷ்யா அணு ஆயுத ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் நேட்டோ அமைப்பு அவசர ஆலோசனை நடத்த உள்ளது. ரஷ்யா யுக்ரைன் இடையேயான மோதல் ஆயிரம் நாட்களை கடந்துள்ள நிலையில் ரஷ்யா தற்போது யுக்ரைன் மீது அணு ஆயுத ஹைப்பர்சானிக் ஏவுகணையை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. மேலும் ரஷ்யாவுக்கு எதிராக தாக்குதலை நடத்த யுக்ரைன் பயன்படுத்தும் ஆயுதங்களை வழங்கிய நாட்டின் மீதும் கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என ரஷ்ய அதிபர் புதின் எச்சரித்துள்ள நிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் அணு ஆயுத ஏவுகணை யுக்ரைனின் தினிப்ரோ நகரை தாக்கியதாகவும் மேக் பதினொன்று வேகத்தில் சென்ற இந்த ஏவுகணை அணு ஆயுதம் அல்லாத வெடிபொருட்களையும் சுமந்து சென்றதாக யுக்ரைன் ராணுவ அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். ரஷ்யாவின் இந்த தாக்குதலை அடுத்து நேட்டோ அமைப்பு அவசர ஆலோசனை நடத்த உள்ளது. இந்த கூட்டம் பெல்ஜியத்தின் பிரசில்ஸ் நகரில் வரும் செவ்வாய்க்கிழமை நடைபெற உள்ளது. ஐநா சபை தலைமையகத்தில் இந்தி தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதனேனி ஹரீஷ் தலைமையில் முதன்முறையாக இந்தி விழா நியூயார்க்கில் உள்ள ஐநா சபை தலைமையகத்தில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேந்திர பிரசாத் பைஷ்யா, பல்வேறு நாடுகளின் தூதர்கள் கலந்து கொண்டனர். இந்தி மொழியை பல்வேறு நாடுகள் விரும்பி ஏற்றுக்கொள்வதாக பிரேந்திர பிரசாத் பைஷ்யா தெரிவித்தார். பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் என்ற தலைப்பில் கட்டுரை போட்டி, இந்தி மொழியில் கவிதை, பாடல் மற்றும் இந்தியாவின் நாகரீகம் குறித்த வினாடி வினா போட்டியும் நடைபெற்றன. மேலும் நேபாள், மொரீஷியஸ், கயானா உள்ளிட்ட நாடுகளின் நிரந்தர பிரதிநிதிகள் பேசுகையில் மக்களிடையே உறவுகளை வலுப்படுத்துவதில் ஹிந்தி முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்தனர். இலங்கையில் உள்ளாட்சி தேர்தல்கள் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் நடத்தப்படும் என்று அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கண்டியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், செப்டம்பர் மாதம் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் உள்ளாட்சி தேர்தலை விரைவில் நடத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கூறினார். புதிய வேட்புமனுக்கள் குறித்து அரசியல் கட்சிகளுடன் கலந்துரையாடல் நடத்தப்படும் என ஹேரத் தெரிவித்தார்.
உள்ளாட்சி மன்ற தேர்தலை அடுத்த ஆண்டு ஆரம்பத்தில் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த அவர், தேர்தல் தேதி குறித்து இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை எனவும் குறிப்பிட்டார். உள்ளாட்சி தேர்தல்கள் முன்னதாக மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் திட்டமிடப்பட்டது. ஆனால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாடு மீண்டு வருவதால் அரசாங்கம் நிதி பற்றாக்குறையை மேற்கோள் காட்டி தேர்தல்கள் நடத்தப்படவில்லை. ஜப்பானில் நிலவும் பொருளாதார நிலைமையை மேம்படுத்த அந்நாட்டு அரசு இருநூற்று ஐம்பது பில்லியன் டாலர் தொகுப்பு திட்டம் ஒன்றை அறிவித்துள்ளது. அந்நாட்டில் நிலவும் விலைவாசி உயர்வு காரணமாக பொருளாதாரம் நிலையற்றதாக உள்ளது. இதனால் வேலைவாய்ப்புகளும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பிரதமர் ஷிகேரு இஷிபா தலைமையில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் விரிவான பொருளாதார தொகுப்பு திட்டத்தை செயல்படுத்த ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதன்படி பல்வேறு திட்டங்களுக்கு மானிய உதவி வழங்குவது உட்பட மொத்தம் இருநூற்று ஐம்பது பில்லியன் டாலர் செலவிடப்பட உள்ளது. இதன் மூலம் நுகர்வோரின் செலவிடும் திறன் அதிகரித்து பொருளாதாரம் மேம்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சிறப்பு திட்டத்திற்கு நிதி ஒதுக்க ஏதுவாக பதிமூன்று புள்ளி ஒன்பது டிரில்லியன் யென் மதிப்பிலான துணை பட்ஜெட்டை தாக்கல் செய்ய அந்நாட்டு அரசு திட்டமிட்டுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் நூற்று நான்கு ரன்னுக்கு சுருண்டது. ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் பங்கேற்றுள்ளது. இதில் முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி பெர்த் மைதானத்தில் நேற்று தொடங்கியது. டாஸ் வென்று முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்த இந்திய அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து நூற்று ஐம்பது ரன்னுக்கே முதல் இன்னிங்ஸை இழந்தது. இதையடுத்து முதல் இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலிய அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு அறுபத்தி ஏழு ரன் எடுத்திருந்த நிலையில் முதல் நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்தது. இதையடுத்து நேற்றைய ஸ்கோருடன் ஆஸ்திரேலிய அணி இரண்டாம் நாள் ஆட்டத்தை தொடர்ந்தது. இந்திய வீரர்களின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் திணறிய ஆஸ்திரேலிய அணி நூற்று நான்கு ரன்னுக்கே முதல் இன்னிங்ஸை இழந்தது. தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிவரும் இந்திய அணி விக்கெட் இழப்பின்றி நூற்று எழுபத்தி இரண்டு ரன் எடுத்துள்ளது. ஜெய்ஷ்வால் தொன்னூறு ரன்னுடனும் கே எல் ராகுல் அறுபத்தி இரண்டு ரன்னுடனும் களத்தில் உள்ளனர். அடுத்த மூன்று I P L சீசனுக்கான தேதிகளை பி சி சி ஐ அறிவித்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் பதினான்காம் தேதி முதல் மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரை அடுத்த I P L தொடர் நடைபெறவுள்ளது. இதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான I P L தொடர் மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் மே முப்பத்தொன்றாம் தேதி வரையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான I P L தொடர் மார்ச் பதினான்காம் தேதி முதல் மே முப்பது வரை நடைபெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான I P L தொடரில் மொத்தம் எழுபத்தி நான்கு போட்டிகள் நடத்தப்பட உள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.